சூர்யா நடிப்பில் வெளியாகி வரவேற்பை பெற்ற சூரரைப் போற்று படத்தின் இந்தி ரீமேக் அக்ஷய் குமார் நடிப்பில் சர்ஃபிரா என்ற பெயரில் உருவாகியுள்ளது. சுதா கொங்கரா இயக்கியுள்ள இப்படம் வரும் ஜூலை பன்னிரண்டாம் தேதி திரையரங்குகளில் வெளியாகிறது. சுதா கொங்கரா இயக்கத்தில் சூர்யா நடிப்பில் கடந்த இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு வெளியாகி ரசிகர்களிடையே மாபெரும் வரவேற்பை பெற்ற படம் சூரரைப் போற்று. நடிகர் சூர்யாவுக்கு அவருடைய சினிமா பயணத்தில் முக்கியமான ஒரு படமாக இது அமைந்தது. இப்படத்திற்கு ஜி வி பிரகாஷ் இசையமைத்திருந்தார். கரோனா முடக்கம் காரணமாக படம் திரையரங்கில் வெளியாகாமல் நேரடியாக ஓ டி டியில் வெளியானது. இப்படம் சிறந்த திரைப்படம், சிறந்த நடிகர், சிறந்த நடிகை உள்ளிட்ட ஐந்து தேசிய விருதுகளை வென்றது.
திருவண்ணாமலை மாவட்டம் ஜவ்வாதுமலையை அடுத்த புலியூர் கிராமத்தைச் சேர்ந்த ஸ்ரீபதி இருபத்தி மூன்று வயதில் உரிமையியல் நீதிபதி தேர்வில் வெற்றி பெற்றுள்ளார். பெரிய வசதிகள் இல்லாத மலைக் கிராமத்தைச் சேர்ந்த பழங்குடியின பெண் ஒருவர் இளம் வயதில் இந்நிலையை எட்டியிருப்பதைக் கண்டு மகிழ்ச்சி அடைகிறேன். சமூக நீதி என்ற சொல்லை உச்சரிக்கக்கூட மனமில்லாமல் தமிழகத்தில் வளைய வரும் சிலருக்கு ஸ்ரீபதி போன்றோரின் வெற்றிதான் தமிழ்நாடு தரும் பதில் என்று தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் கூறியுள்ளார்.
முன்னாள் பிரதமர் ராஜீவ் காந்தி கொலை வழக்கிலிருந்து விடுதலையான சாந்தன் தாயகம் திரும்புவதற்கான தற்காலிக பயண ஆவணத்தை இலங்கை துணைத் தூதரகம் அனுப்பியுள்ளதாக தமிழக அரசு தரப்பில் சென்னை உயர் நீதிமன்றத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் பிரதமர் ராஜீவ் காந்தி கொலை வழக்கில் ஆயுள் தண்டனை கைதிகளாக இருந்த நளினி, முருகன், சாந்தன் உள்பட ஏழு பேரை விடுதலை செய்து கடந்த இரண்டாயிரத்து இருபத்திரண்டாம் ஆண்டு நவம்பர் மாதம் உச்சநீதிமன்ற அறிவுறுத்தலின் பேரில் விடுதலை செய்யப்பட்டனர். இதையடுத்து விடுதலை செய்யப்பட்ட இலங்கை நாட்டை சேர்ந்தவர்களான முருகன், சாந்தன் உள்ளிட்டோர் திருச்சி சிறப்பு முகாமில் அடைக்கப்பட்டுள்ளனர். இந்நிலையில் நோய்வாய்ப்பட்டுள்ள தனது தாயை கவனிப்பதற்காக தன்னை இலங்கைக்கு அனுப்பி வைக்க உத்தரவிடக் கோரி சாந்தன் சென்னை உயர் நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தார். திருச்சி சிறப்பு முகாமில் இருக்கும் சாந்தனுக்கு இலங்கை திரும்புவதற்கான தற்காலிக பயண ஆவணத்தை இலங்கை தூதரகம் வழங்கியுள்ளது. அந்த ஆவணங்கள் மத்திய அரசுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது.
ராமநாதபுரம் மாவட்டம் வாலிநோக்கம் மன்னார் வளைகுடா கடல் பகுதியில் மீனவர்கள் வலையில் சிக்கிய டால்பின் மீனை அப்பகுதி மீனவர்கள் மீண்டும் கடலில் விட்டுள்ளனர். இக்கடல் பகுதியில் திமிங்கலம், கடல் பசு, சுறா, டால்பின் உள்ளிட்ட அரிய வகை கடல் வாழ் உயிரினங்கள் வாழ்கின்றன. இவை கடலில் ஏற்படும் இயற்கை சீதோஷ் மாற்றங்கள், விபத்துக்களில் சிக்கி அவ்வப்போது கரை ஒதுங்குகின்றன. சில மீன்கள் மீனவர்களின் வலைகளில் சிக்கிக் கொள்வதும் உண்டு.
ஓசூரில் கோடைக்கு முன்னரே வெயிலின் தாக்கம் நாளுக்கு நாள் அதிகரிக்க தொடங்கிய நிலையில் பொதுமக்கள் இளநீர், நுங்கு, கரும்புச்சாறு போன்ற குளிர்ச்சியான பொருளை தேடிச் செல்கின்றனர். அத்துடன் ஓசூர், பாகலூர், உத்தரப்பள்ளி, பீர்ஜேப்பள்ளி பகுதிகளில் மண்பாண்ட தொழிலாளர்கள் குழாய் பொருத்திய மண் பானைகளை விற்பனை செய்வதை ஆர்வத்துடன் பொதுமக்கள் வாங்கிச் செல்கின்றனர்.
இதுவரை காவல் கரங்கள் உதவி மையம் மூலம் மொத்தம் ஆறாயிரத்து நூற்று எழுபத்தெட்டு வீடற்ற ஆதரவற்ற நிலையில் இருந்த ஆண் மற்றும் பெண் நபர்கள் மீட்கப்பட்டுள்ளனர். அவர்களில் நான்காயிரத்து நானூற்று இருபத்தேழு நபர்களை காப்பகங்களில் தங்க வைத்தும் தொள்ளாயிரத்து அறுபது நபர்கள் அவர்களது குடும்பத்துடன் சேர்த்து கைக்கப்பட்டுள்ளனர் என்று சென்னை பெருநகர காவல்துறை தெரிவித்துள்ளது. மேலும் இம்மையமானது உரிமை கோரப்படாத ஆதரவற்ற உடல்களை தன்னார்வலர்களின் உதவியுடன் இறுதி சடங்குகள் செய்யப்பட்டு கண்ணியத்துடன் அடக்கம் செய்யப்பட்டு வருகிறது.
மின்சார கார்களின் விலையை குறைத்துள்ளது டாடா மோட்டார்ஸ் நிறுவனம். இந்திய கார் உற்பத்தி நிறுவனங்களில் முதல் முறையாக இத்தகைய நகர்வை டாடா நிறுவனம் முன்னெடுத்துள்ளது. இதன் மூலம் மின்சார கார்களின் விலை ஒன்று புள்ளி இரண்டு பூஜ்ஜியம் லட்சம் ரூபாய் வரை குறைக்கப்பட்டுள்ளது. மின்சார கார் உற்பத்திக்கான செலவில் பேட்டரியின் பங்கு பிரதானமாகும். பேட்டரி செல் விலை குறைந்துள்ளது. அதை கருத்தில் கொண்டு வாடிக்கையாளருக்கும் ஆதாயம் அளிக்கும் வகையில் விலை குறைப்பை டாடா மோட்டார்ஸ் தேர்வு செய்துள்ளதாக தகவல்.
அயோத்தியில் ராமர் கோவில் திறக்கப்பட்டதை முன்னிட்டு இந்திய ரயில்வே நாட்டின் பல நகரங்களில் இருந்து அயோத்திக்கு இருநூறுக்கும் மேற்பட்ட ஆஸ்தா சிறப்பு ரயில்களை இயக்குகிறது. இதில் படுக்கை வசதி கொண்ட இருபது ரயில் பெட்டிகள் உள்ளன. இந்நிலையில் கோவாவில் இருந்து முதல் ஆஸ்தா ரயில் நேற்று முன்தினம் புறப்பட்டு சென்றது. இந்த ரயிலில் கோவா மக்கள் சுமார் இரண்டாயிரம் பேர் அயோத்தி செல்கின்றனர்.
இன்று இருபத்திரண்டு கேரட் தங்கம் விலை கிராமிற்கு அறுபது ரூபாய் குறைந்து ஒரு கிராம் தங்கம் ஐந்தாயிரத்து எழுநூற்று ஐம்பது ரூபாயாகவும் எட்டு கிராம் தங்கம் நாற்பத்தாறாயிரம் ரூபாயாக விற்கப்படுகின்றது. இன்று வெள்ளி விலை கிராமிற்கு ஒரு ரூபாய் ஐம்பது பைசா குறைந்து ஒரு கிராம் வெள்ளி எழுபத்தைந்து ரூபாய் ஐம்பது பைசாவாக விற்கப்படுகின்றது.